Hi friends, affiliate marketing உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்துருப்பீர்கள். தெரியாதவங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், what is affiliate marketing சொல்லி. சிம்பிளாக சொன்னால் ஒரு வெப்சைட்டில் ஒரு அமேசானாக இருக்கலாம், அல்லது ஈபேயாக இருக்கலாம், அலி எக்ஸ்பிரஸில் எந்த வெப்சைட்லேயும் எல்லா இதுலேயும் நீங்கள் கீழே போய் பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஒரு அக்கௌண்ட் திறந்துட்டு அஃபிலியேட் லிங்கை அங்கே பொருட்கள் லிங்கை ஷேர் பண்ணால் உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். அவ்வளோதான். ஒரு பொருள் ஐம்பது ரூபா போட்டிருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் பத்து ten percentage twenty percentage commission கிடைக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுற மட்டும் தலைவர் மாதிரி ஷேர் பண்ணுற மட்டும் இல்லை அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் உங்களை வாட்ஸ்அப்லேயோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அந்த மணியை ஏர்ன் பண்ணலாம் ஈஸியாக. அதே மாதிரி டராஸ்லையும் இருக்குது. நீங்கள் டராஸில் இப்போ ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ், நிறைய பேர் பொருட்கள் வாங்குறீங்க. டராஸில் போய் அஃபிலியேட் இருக்குது, அதை லிங்க் பண்ணி அதில் நீங்கள் அஃபிலியேட் அக்கௌண்ட் தருவாங்க. திறந்தீங்கன்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வெப்சைட்டில் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த அந்த கஸ்டமர் அந்த பொருளை வாங்கும்போது உங்களுக்கு வர கமிஷன் வந்து உங்களை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஓகே, அப்போ நார்மலாக வீட்டிலேருந்து ஒரு பேசிவ்ங்கிறத தயாரிக்கல ஏர்ன் பண்ணலாம் ஈஸியாக. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது தான், போய் டராஸுக்கு போங்க. உங்களை எல்லா ஃபோன்லேயும் எல்லா டராஸ் வச்சு கட்டாயம் வச்சுருப்பீங்க. அதில் போங்க, அஃபிலியேட் இருக்குது, அதில் போய் கிளிக் பண்ணுங்கள். கேட்குற விவரங்களை கொடுங்க. உங்களை அட்ரஸ்கள், இமெயில்கள், மற்ற பேங்க் அக்கௌண்ட்லாம் சரியாக கொடுங்க. கொடுத்தா உங்களுக்கு ஒரு அஃபிலியேட் அக்கௌண்ட் வந்துடும். அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருளுக்கு எத்தனை கமிஷன் காட்டும். ஸோ அதை லைஃபாக போடலாம். நான் டைம்னோடய நான் போடல, நீங்கள் சிம்பிளாக பார்க்கலாம்ன்றபடியாக நீங்கள் பார்த்தா உங்களுக்கு அந்த ஒரு பொருளுக்கும் எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். Ten percentage, five percentage, three percentage அப்படி இருக்கும். நீங்கள் அப்படியான பொருட்களை நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியாவிலையோ ஃபேஸ்புக்கில் அல்லது வாட்ஸ்அப்லேயோ உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கார ஷேர் பண்ணி அந்த ஃப்ரெண்ட்ஸோ அந்த கஸ்டமரோ அந்த பொருளை வாங்கும்போது அதுக்கு அவருக்கு கமிஷன் வந்து உங்களுக்கு உங்களை உங்களை கணக்கு அக்கௌண்ட்டில் இருக்கும். அப்புறம் நீங்கள் அதை உங்களை அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். அதாவது ஈஸியாக ஏர்ன் பண்ணுற விஷ விஷயம். நிறைய ஆன்லைன் மணி மேக்கிங் டிப்ஸ்கள் இருக்குது. கடும் பிஸியாக இருக்கக்கூடிய நம்முடைய ஒர்க் பிஸி, ஃபேமிலி இஷ்யூஸாக இருக்கிறபடியாக போட முடியாமல் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இதை பற்றி கேட்டு இன்றைக்கி அதான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே, அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டராஸ் இல்லாமல் எல்லா இடம் இருக்கும். என் டவுட்னா கமெண்ட்ஸை போடுங்க. உங்களுக்கு தெளிவான வீடியோ தேவைன்னா கமெண்ட்ஸை போடுங்க. உங்களுக்கு எப்படி அஃபிலியேட் லிங்க் எடுக்கிறது, எப்படி ஷேர் பண்ணுறது. Okay friends, take care.